தற்போது போலி ஆன்மீகவாதிகளால் ஆன்மீகம் என்பது ஒரு கேலி பொருளாகி கொண்டிருக்கிறது. உண்மையான குருவை எப்படி கண்டறிவது?
முதல் குருன்னு என்ன? கு கு அண்ண இருட்டு, ரு அண்ண அது இல்லாமல் பண்ணுறவன். இருட்டு இல்லாமல் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்? இருட்டாக இருக்குது, அந்த இருட்டு ஒதிச்சு வெளியே அனுப்பிடலாமா நாம? இருட்டுன்றது நீங்கள் என்ன பண்ணாலும் போகாது. அது கூட போராடினா அது போகாது, அது தள்ளினா அது போகாது, என்ன பண்ணாலும் போகாது. வெளிச்சுன்றது கொஞ்சம் இப்படி ஒரு சொட்டு இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இருட்டுன்றது இருக்காது, எங்கேயும் போகாது, அது இருக்காது. இப்போ எதுக்கு நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை என்ன? நமக்கு எதுக்கு இருட்டு பிடிக்கலன்னா, நம்ம பார்வை இருட்டில் வேலை செய்யலை. நீங்கள் ஆந்தையாக இருந்தீங்கன்னா இருட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு, அப்படி தானே? இருட்டுனால பிரச்சனை இல்லை, நம்ம பார்வை இந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வெளிச்சில் தான் பார்க்க முடியும், இருட்டில் பார்க்க முடியல. இருட்டு தப்புன்னு நினைக்க வேண்டாம், இருட்டு பிரச்சனைன்னு நினைக்க வேண்டாம். பல ஜீவராசி இருட்டு வந்தாலே அவர் சுகமாக இருக்கிறாங்க, இருட்டில் தான் அவர் எல்லாமே வெளியே வர்றாங்க. சாயந்தரம் ஆனால் தானே உங்கள் கொசு எல்லாம் வந்து கடிக்குது. டே டைமில் பாருங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு நீங்களே தெரியல அவருக்கு. இவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், கண்ணுக்கு தெரியல. ஈவினிங்கு தானே வந்து வந்து உங்களுக்கு டெங்கு அது இது பரிமாறுறாங்க அவர். என்னத்துக்குன்னா அவருக்கு இருட்டு வந்தால் தான் நல்லா இருக்குது. இப்படி பல உயிர் பல ஜீவம் உலகத்தில் இருட்டு வந்தால் தான் அவருக்கு நல்லா இருக்குது. ஆனால் நம்முடைய கண் பார்வை வெளிச்சில் தான் தெரியுது. இதனால வெளிச்சு நல்லது இருட்டு கெட்டதுன்னு நினச்சிக்க வேண்டாம். நம்ம பார்வை இந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போது இருட்டு பிரச்சனை நமக்கு போகணுன்னா நான் வந்து எடுத்து வந்து விளக்கு வச்சா அதுக்கு டெய்லி ஆயில் ஊற்றுக்கணும். இல்லை பாருங்கள், புய்யன்னு ஓடுதாங்க, கேட்குதா? அது அமைதி ஆயிடுச்சுன்னா இங்கே இப்போது உங்கள் பின்னாடி இருக்கிறவங்க எல்லாமே நான் தெரியுதா? நான் எங்கே இருக்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு? கண்ணில் தெரியுதா? ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி, நீங்கள் கை காட்டி நான் எங்கே இருக்கிறேன்னு காட்டிட்டீங்க பார்க்கலாம், அப்போ தான் எனக்கு நம்பிக்கை. நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லை, எல்லாம் ரொம்ப தப்பு. உங்களுக்கு புரியல நான் எங்கே இருக்கிறேன். நீ இப்போ இந்த வெளிச்சு என் மேலே விழுகுது, இது பிரதிபலிச்சு உங்கள் கண்ணுக்குள்ளே போகுது, அங்கே தலைக்கிழக்கா ஒரு இமேஜ் வருது உங்கள் ரெட்டினால. இதெல்லாம் கதை தெரியுமா உங்களுக்கு? இப்போ நான் எங்கே இருக்கிறேன் சொல்லுங்கள், எங்கே பார்க்குறீங்க? என்ன உங்களுக்குள்ளே தானே இருக்கிறேன் நான்.
நான் பேசுறது எங்கே கேட்குது சொல்லுங்க? உங்களுக்கு உள்ளுக்குள்ளே தானே கேட்குது. இப்போ என்ன பார்த்தது நீங்கள் உள்ளதான். உலகம் எல்லாமே எங்கே பார்த்தீங்க? உங்களுக்குள்ளே தானே பார்த்தீங்க. வெளியே எதனால் உணர்ந்திருக்கீங்களா நீங்கன்னு கேட்குறேன் நான். வெளியே எதனால் உணர்ந்தீங்களா? இருட்டு வெளிச்சன்றது உள்ளதான் நடந்தது. நோய் ஆரோக்கியன்றது உள்ளதான் நடந்தது. துன்பம் இன்பம்ன்றது உள்ளதான் நடந்தது. ஆனந்தம் பாதிப்புன்றது உள்ளதான் நடந்தது. வெளியே எதனால் உணர்ந்து பார்த்துருக்கீங்களா எப்போனாலும் கேட்குறேன். உங்களுக்கு நடந்தது எல்லாமே வாழ்க்கையில் உள்ளதான் நடந்தது. இப்போ உள்நோக்கி பார்க்க வேண்டாமா? எல்லாமே இங்கே தான் நடக்குது. பிரபஞ்சமே இங்கே தான் நடக்குது. வெளியே நடந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஒரு ஒரு ஜீவம் ஒரு ஒரு ஜந்து ஒரு ஒரு விதமாக பார்க்குது இந்த பிரபஞ்சமாக. எது உங்களுக்கு இருட்டாக இருக்குதோ அவருக்கு வெளிச்சா இருக்குது, எது வெளிச்சா இருக்குதோ அது இருட்டாக இருக்குது. எல்லாமே உங்களுக்குள்ளதான் பார்க்குறீங்க. எப்போ உள்நோக்கி பார்க்குற பார்வை உங்களுக்கு வந்துடுச்சியோ இப்போ உங்களுக்கு இருட்டு வெளிச்சி கிடையாது. இதனால இந்த மாதிரி நிலை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தால் அவனுக்கு குருன்னு சொல்கிறது. ஆனால் இப்போது நிறைய பேர் மக்களுக்கு இந்த குரு தேடுற ஆர்வம் வந்துடுச்சுன்னு புரிஞ்சோட நிறைய பேர் என்டர்பிரைஸ் வந்துடுச்சு. தொழிலாளர், போலி குருன்னு சொல்ல வேண்டாம், தொழிலாளர் எல்லாமே அந்த மாதிரி என்ன இருந்தால் என்ன இவனுக்கு டிமாண்ட் இருக்குதோ மார்க்கெட்டில் அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணணும். அவர் வந்துடுவாங்க தானே. அவர் வந்துட்டாங்க. அவர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன உட்காந்து அங்கே போய் யோகா பண்ணி கண்ணை மூடி இப்படி பண்ணி அப்படி பண்ணி இதெல்லாம் தேவையில்லை, நானே பண்ணிடுவேன். அப்படி நாங்கள் போக வேண்டாம். அவரே உங்கள் வாழ்க்கையை வாழிட்டான், நீங்கள் எதுக்குன்னு கேட்குறேன். நீங்கள் யோகா மையத்துக்கு வந்தீங்கன்னா நாம் ரொம்ப கஷ்டப்படுத்துவோங்க. நீங்கள் சேரில் உட்காரத்துக்கே இப்படி கஷ்டப்படுறீங்க, நாம் கீழே உட்கார வச்சு இப்படி பண்ணி அப்படி பண்ணி மேலேருந்து தொங்கி போட்டு நரக்கம் ஹிம்சை கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு 4 வாரத்துக்கு அப்புறம் பார்த்தா உடல் பூ மாதிரி மிதக்கிறது. ஆனால் முதல் 4 வாரம் ஹிம்சை கொடுக்குறோன்னு அப்படி இப்படி இல்லை, நரக்கம்தான். கீழே உட்காந்து உடல் வளைச்சி பழக்கில்லைன்னா யோகான்றது நரக்கந்தான் ஆரம்பத்தில். சில வாரம் பண்ண ஒரு 3-4 வாரத்துக்குள்ளே பார்த்தா உடல் அப்படியே காற்று மாதிரி மிதக்குது. அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் யோகா நரக்கம்தான். இப்படியெல்லாம் ஒன்றும் போன தேவையில்லை. நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்டுக்குங்க, நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் கடவுள் கூட பேசிட்டேன், நீங்கள் நேராக அங்கே தான் போயிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அங்கே தான் போகணும்னு இருந்தால் போய்க்கிங்க. If you want to reach God today, go to God man. If you want to live your properly, go to your guru. Understand?
கடவுள்கிட்ட போய் சேர்ந்துக்கணும்னா நான் கடவுள்னு சொல்லிக்கிறாங்களே, அது என்ன கடவுள்னு நான் ட்ரெஸ் பண்ணிக்கிறது எல்லாமே அந்த சிவகாசி கேலண்டரில் பார்த்து ட்ரெஸ்ஸிங்கு அப்படிதானே? அப்படிதானே? இதெல்லாம் எதுக்கு யோகா பண்ணி உடல் வளைச்சி மூச்சு பிடிச்சி இதெல்லாம் தேவையில்லை, எல்லாம் நானே பண்ணிடுவேன். யார் கணிப்பு போடுறாங்களோ, கணிப்பு போட்டால் குருவாக இருக்க முடியாது. என்னத்துக்குன்னா குருவுடைய அடிப்படையான வேலை என்னென்னா, நீங்கள் இப்போ இருக்கிற பரிமாணம், இப்போ நீங்கள் இருக்கிற கட்டுப்பாடு தாண்டி போகிறதுக்கு வழிகாட்டுறன்னு குரு. உங்கள் வாழ்க்கை இப்படி தான் நடக்க போகுது, இதுக்கு மேலே ஒன்று நடக்காதுன்னு சொல்கிறோன்னு குருன்னு நினைக்க வேண்டாம். அது குருவாக இருக்க முடியாது. These are the simple parameters. He will not make predictions. He will not heal you. He will teach you methods to heal yourself, but never heal you. And he will not do miraculous things for you. He will teach you how you can become a miracle in your own life. உங்களுக்கு எந்த விதமான அதிசயம் பண்ணி காட்ட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அதிசயமாக வாழ்றது எப்படி சொல்லி கொடுப்பாங்க. அந்த முறை சொல்லி கொடுத்தா அங்கே போய்க்கலாம். அவரே அதிசயம் பண்ணிக்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்க போறீங்கன்னு கேட்குறேன். கும்பிட்டுட்டு இட்லியே மனிதனாக மாறிடணும்னு சாப்பிட்டீங்கன்னா சப்பன் ஆகிடும். என்ன வேணுமோ உங்களுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கலாம் சிவான்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னா அது வாழைப்பழமும் மனிதன் ஆகிடும். டெய்லி அதிசயம் பண்ணிக்கலாம் நீங்கள் வாழ்க்கையில். நீங்கள் என்ன அதிசயம் பண்ணுறீங்க எல்லாரும் என்னை வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறது அதிசயம் என்னென்னா, எனக்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேருக்கெல்லாம் கோவங்கள் வருது, பிரச்சனை வருது. ஆனால் நிறைய பேருக்கு நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. சில வருடங்களில் அவருக்கு ஒரு நாள் அவருக்கு ஒரு கோவம்ன்றது வரல, ஒரு எரிச்சல்ன்றது வரல, ஒரு இது வரல. சும்மா அவர் எங்கேயோ குகையில் உட்காந்துக்கல, ஈடுபாடாக இருக்கிறாங்க வாழ்க்கையில், எல்லா விதமான ஈடுபாடாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு க்ஷணம் கூட ஒரு கோவம் இல்லாமல், ஒரு எரிச்சல் இல்லாமல் அமைதியாக ஆனந்தமாக போய்க்கிறாங்க. இது அதிசயம். இந்த அதிசயம் தான் வேணும் நமக்கு உலகத்தில். மொயல் எடுத்தால் என்ன வந்துச்சு? முயல் கொலை பண்ணாமல் விட்டா அவர் பாட்டு அவர் முயல் ஒரு வருஷத்தில் ஒரு 2 முயல் விட்டிங்கன்னா 100 முயல் ஆகுறாங்க. அது என்ன நாம பாத்திரலேருந்து எடுத்து அதிசயம் பண்ணுறது? 2 முயல் விட்டிங்கன்னா வீட்டில் ஒரு வருஷத்தில் 100 ஆகுறாங்க அவர். அது நீங்கள் என்ன பாத்திரலேருந்து எடுத்து அதிசயம் பண்ணுறதுன்னு கேட்குறேன். அவரே பண்ணிக்கிறாங்க அதிசயம். அவர் வாழ்க்கை அவர் அதிசயம் பண்ணிக்கிறாங்க. நாம் என்ன போய் அதை அதிசயம் பண்ணுறது? நீங்கள் மனிதனு, சாமானிய மனிதனு எது எது சிக்கிக்கிறானோ, எந்தெந்த பிரச்சனையை உருவாக்கிக்கிறானோ அந்த பிரச்சனையை உருவாக்கிக்காமே, அதில் சிக்கிக்காமே, வாழ்க்கை சூழ்நிலை எப்படியே இருக்கட்டும், எப்படியே இருந்தாலே ஆனந்தமாக போகிற மாதிரி இருந்தால் இது அதிசயம் தானே.